வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்றைக்கி இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு நேரடியாகவே தெரியும். சீமான் சீமான் ஈரோடு இடைத்தேர்தல், சீமான்னு சொல்கிறத விட ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலில் நடந்த வாக்குப்பதிவு என்ன, அதன் முடிவுகள் என்ன, அதன் மூலமாக மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானின் நாம் தமிழர் கட்சி, நான் பார்த்த செய்தி எப்போ பார்க்குறேன்னா, நான் ஒரு இன்றைக்கி சாயங்காலம் ஆறரை மணிக்கு பார்த்தேன். பார்த்தபோது இருபது சுற்றுகளுக்கு பத்தொம்போது சுற்றுக்கள் எண்ணி முடிக்கப்பட்டு அஃபீஷியலாக வந்த ரிப்போர்ட் எங்கள் இசிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்டில் வந்திருந்த டேட்டா என்ன அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ச சொல்கிறேன். திமுக வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சரி, போன வாட்டி பத்தாயிரம் வாக்குகள் தானே சார் வாங்கியிருந்தாங்க, இந்த வாட்டி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்களே, அப்போது இது வந்து சீமானுக்கு கிடைத்த வெற்றி தானே அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் வந்து ச மகிழ்ச்சியில் கூத்தாடலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. இதை வந்து அதாவது நமது ஆசைன்னு ஒன்று இருக்கும், ஆனால் கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. சரியா? ப்ராக்டிக்கல் விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம விருப்பப்படுற விஷயம் ப்ராக்டிக்கலாக நடக்காது. அதை வந்து ஏற்கனவே கூட நம்ம பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், எப்படி இருந்தாலும் சீமான் வந்து இருபதாயிரம் வாக்குகளுக்கு மேலே வாங்குவார் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அது எந்த கோணத்தில் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக போட்டியிடவில்லை என்பதால் பாஜகவுக்கு செல்ல வேண்டிய அந்த பத்தாயிரம் ஓட்டு வந்து சீமானுக்கு வரும், சீமானுக்கு ஏற்கனவே வந்த பத்தாயிரம் வாக்குகள் அப்படியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்தோம்னா கூட ஒரு இருபதாயிரம் சொச்ச வாக்குகள் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. இதன் மூலமாக அவருக்கு டெபாசிட் கிடைக்குமா அப்படின்னா சந்தேகம்தான் இந்த நிமிஷம் வர. அதாவது இந்த செய்தியை நான் பதிவு செய்யக்கூடிய இந்த நிமிஷம் வரை, ஏன்னா இருபத்தி நாலாயிரத்தி சொச்சம் வாங்கியிருக்காரு, இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு வாக்குகள் வாங்கிட்டா டெபாசிட் கிடச்சிரும். இது என்ன சார் டெபாசிட் டெபாசிட் டெபாசிட்ன்றீங்களேன்னா, போட்டி போடும் எல்லோரும் ஒரு தொகையை டெபாசிட்டாக கட்டணும். அப்போ அதாவது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து நானும் வரேன் நானும் வரேன்னு ஒரு ஐநூறு பேர் போட்டி போட வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பணத்தை ப பிணை தொகையாக கட்டணும். கட்டி மொத்தம் பதிவான வாக்குகளில், மொத்த வாக்குகள் இல்லை, பதிவான வாக்குகளில் ஆறில் ஒரு பங்கு வாக்குகளை வாங்கணும். அது ஒவ்வொரு தேர்தல்லையும் அந்த நம்பர் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து வாக்குப்பதிவு அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அதிகமான வா எண்ணிக்கையில் வாங்கணும். இப்போ வந்து இங்கே பதிவான வாக்குகள் வந்து சுமார் எழுபதாயிரம் அறுபத்தி ஒம்பது சதவீதம் வா வாக்குகள் பதிவாயிருக்கு. அந்த அறுபத்தி ஒம்பது சதவீத வாக்குகளை வச்சு கணக்கு போட்டு பார்த்தோம்னா வரக்கூடிய நம்பர் தான் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு சொச்சம். இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு சொச்சம் வாங்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, நான் பார்த்த அந்த நேரத்துக்கு இன்னும் ஒரு சுற்று எண்ண வேண்டியிருக்கு. அதனால் ஒருவேளை ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கட்டுத்தொகை ஒருவேளை கிடைக்கலாம். ஒருவேளை கிடைச்சா சந்தோஷம், ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. ஆனால் ஈரோடு மக்கள் இன்னும் கொஞ்சம் கடுமையாக எதிர்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த இடத்துல நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். விஜயோட தாவேகாவை சார்ந்த அந்த இளைய கூட்டம் யாருமே வந்து சீமான் பக்கம் ஓட்டு போடவில்லை அப்படிங்கிறது இது மூலமாக தெரியுது. அதே போலவே அதிமுகவின் வாக்குகள் ஒன்று கூட போகவே இல்லை, எல்லாமே நேராக டிஎம்கேக்கு தான் வந்திருக்கு. ஏடிஎம்கே வாக்குகள், அதாவது இப்போ வந்து சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள்னு வச்சுக்கிங்களேன், ஈரோடு தொகுதியில் பதிவான வாக்குகள் சுமார் ஒன்றரை லட்சம். மொத்தம் வந்து நாற்பத்தாறு பேர் போட்டி போட்டி போட்டிருக்காங்க. நாற்பத்தி ஆறு பேரில் கட்சின்னு எடுத்தோம்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்று டிஎம்கே, இன்னொன்று என்டிகே. இந்த ரெண்டு கட்சிகள் தான். மிச்சம் இருக்க நாற்பத்தி நாலு பேரும் சுயேட்சைகள் தான். எல்லாருமே மூணு மூணு டிஜிட்டில் தான் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நானூற்றம்பது, ஐநூறு, இரநூறு, முந்நூறு இப்படி தான் எல்லாம் மிச்சம் இருக்க நாற்பத்தி நாலு பேர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நாற்பத்தி நாலு பேரும் ஐநூறு ஐநூறு வாக்குகள்னு சராசரியாக வச்சிங்கன்னா கூட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆக கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட்டு ஒன்றரை லட்சம் வாக்குகள் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இந்த ஒன்றரை லட்சம் வாக்குகளில் எப்போதுமே ச சரிக்கு சரி பாதி வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கு தான் போகும். அப்போது இந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது திமுகவோட வாக்குகளில் குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் ஓட்டு வந்து ஏடிஎம்கே ஓட்டு தான். சரியா? அதாவது ஒரு நாற்பதாயிரம் டிஎம்கேவோட ஓட்டாக இருக்கும், நாற்பதாயிரம் ஏடிஎம்கே ஓட்டாக இருக்கும். இந்த கடைசி நேரத்தில் முடிவு பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த வாட்டி டிஎம்கேன்னு முடிவு பண்ணாங்கன்னா இந்த பக்கம் போடுவாங்க, டிஎம்கே ஜெயிச்சிடும். இல்லை ஏடிஎம்கேன்னு முடிவு பண்ணாங்கன்னா ஏடிஎம்கேல போடுவாங்க, ஏடிஎம்கே ஜெயிக்கும். மற்றபடி வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மினிமல் ஓட்டு பி பிஜேபிக்கு, அந்த சுயேட்சைகளுக்கு இப்படின்னு அது ஒரு செட்டு போயிடும். அப்படி பார்த்தா சீமான் ஏற்கனவே வாங்கிய பத்தாயிரம் வாக்குகள் ப்ளஸ் பிஜேபியோட ஒரு பத்தாயிரம் வாக்குகள் ப்ளஸ் ஏடிஎம்கேவோட வாக்குகளும் அவருக்கு வந்திருந்தா அது ஒரு முப்பதாயிரமாவது வச்சுருந்தா கூட ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலேயாவது வாங்கியிருக்கணும். சரியா? ஆக இங்கே வந்து மொத்தத்தில் ஏடிஎம்கேக்காரங்க யாருமே வந்து வேறு எங்கேயும் போடாமல் எல்லாத்தையும் டிஎம்கேக்கு கரெக்டாக போட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்னொரு நாற்பதாயிரம் வாக்குகளை வந்து சீமானுக்கு விழுந்திருந்தா என்ன இருக்கும்? இந்த இருபத்தி நாலாயிரத்தோடு சேர்த்து ஒரு நாற்பதை சேர்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் வாக்குகளாக மாறி இருக்கும். அதே நேரத்தில் அங்கே நூற்றி பதினஞ்சு வாயிரம்னு இருக்கிற இடத்துல இருந்து நாற்பதாயிரத்தை கழிச்சிங்கன்னா என்ன இருக்கும்? எண்பதாயிரம் வாக்குகளாக மாறி இருக்கும் வாங்கின வாக்குகள். அப்போது டோட்டலாக எம்ப டிஎம்கே எண்பதாயிரம், நான் நாம் தமிழர் அறுபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கணும். ஸோ இவர்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு வகுத்த இந்த அரசியல் வியூகம் தோற்று போச்சுன்றது தான் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம். புரியுதுங்களா? அதாவது ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்ல பாருங்க. நாற்பதாயிரம் வாக்குகள் திமுகவுக்குள்ள வாக்குகள், இது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் தமிழர் வாக்குகள் ஒரு பத்தாயிரம், பிஜேபியோட வாக்குகள் ஒரு பத்தாயிரம், இதோடு சேர்த்து சேர்த்திங்கன்னா இருபதாயிரம் ப்ளஸ் இவங்க வாங்கியிருக்க வேண்டிய வாக்குகள் யார்? ஏடிஎம்கே வாங்கியிருக்க வேண்டிய வாக்குகள் ஒரு நாற்பதாயிரம் சேர்த்தா அறுபதாயிரம் வாக்குகள் நாம் தமிழருக்கு வந்திருக்கணும். டிஎம்கேக்கு நாற்பதாயிரம் ப்ளஸ் வந்து இன்னொரு பத முப்பதாயிரம் வாக்குகள் வந்து இந்த கடைசி நேரத்தில் முடிவு செய்கிறதாக இருக்கக்கூடிய ஆளுங்க இருப்பாங்களே அவங்களோட வாக்குகள் வந்திருக்கும். அப்படி வந்திருந்தால் இவங்க ஒரு நாற்பது ப்ளஸ் முப்பது எழுபதாயிரத்து வாக்குகள் வந்திருப்பாங்க. சீமானின் கட்சி அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வந்திருக்கணும். ஆனால் அப்போ நடந்திருக்கிறது என்ன? சீமானின் பத்து, பாஜகவோட பத்து, இது ரெண்டும் சேர்த்து இருபது, இன்னும் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் தேர்த்தி கீத்தி ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்திருக்கு. டிஎம்கே வாக்குகள் ஒரு நாற்பதாயிரம், ஏடிஎம்கே வாக்குகள் ஒரு நாற்பதாயிரம் சேர்த்து எண்பதாயிரம், ப்ளஸ் கடைசி நேரத்தில் முடிவு பண்ணக்கூடியவர்களின் வாக்குகள்னு சொல்லி ஒரு முப்பதாயிரம், எல்லாம் சேர்த்து நூற்றி பத ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகள்னு எல்லாருடைய வாக்குகளும் நேரடியாக திமுகவுக்கு தான் வந்திருக்கே தவிர ஒரு ஓட்டு கூட வேறு பக்கம் சிதறவே இல்லை. இதற்கு முக்கிய காரணம் இரண்டு. ஒன்று, கடந்த மூன்றரை ஆண்டுகளாக திமுகவின் ஆட்சி திறன், அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், அதன் மூலமாக பலன் பெற்றவர்கள், அந்த பலனை பெற்றதன் மூலமாக நாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு அவர்கள் எடுத்த முடிவு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பொலிட்டிக்கல் சூசைடு அப்படின்ற ஒரு வேலையை சீமான் செஞ்சது. இந்த பெரியார் மீது கை வைத்தது என்பது அரசியல் தற்கொலை. இது என்னுடைய வாக்கு கூட கிடையாது, மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்ன வார்த்தை தான். சரியா? மு அவர் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக தான் பேசுவார். பெரியார் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உள்ளது அப்படி இப்படின்லாம் பேசுவார். ஆனாலும் அவரே ஒத்துக்கிட்ட விஷயம் என்னது, தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் பெரியார் எதிர்ப்புன்னு ஒருத்தன் முடிவு பண்ணான்னா பொலிட்டிக்கலாக சூசைட் பண்ணுறதுக்கு அவன் ரெடி ஆகிட்டான்னு அர்த்தம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். இதை நம்ம சொல்லணும்னு நம்ம தான் சொல்லுவோம், ஆனால் அவரே இந்த வாட்டி சொல்லியிருக்கிறார். ஸோ சீமானின் இந்த பொலிட்டிக்கல் சூசைடு அப்படின்ற முயற்சியாக பெரியாரின் மீது கை வச்சு தேவையில்லாமல் வாங்கி கட்டினது மட்டும் இல்லை, மொத்தமாக நக்கிட்டு போயிடுச்சுன்றது தான் நாம் இந்த தேர்தலில் பார்க்குறோம். அதாவது வாக்குப்பதிவு வந்து ரொம்ப கம்மியாக நடந்திருக்கு. அறுபத்தொம்போது சதவீதம்ன்றதெல்லாம் ரொம்ப கம்மியான வாக்குப்பதிவு தான். ரொம்ப பெரிய வாக்குப்பதிவுன்னெலாம் சொல்ல முடியாது. பெரிய வாக்குப்பதிவுனா ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் கிட்ட போச்சுன்னா தான் அது நல்ல ஏகோபித்த வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்ல முடியும். இங்கே நடந்திருக்கிறது வெறும் அறுபத்தொம்போது சதவீதம் தான். இந்த அறுபத்தொம்போது சதவீத வா வாக்குப்பதிவில் இவ்வளவு ஓட்டுகள் இந்த பக்கம் வரும் அப்படிங்கிறது திமுகவே எதிர்பாராத ஒன்றாக கூட இருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் யாரெல்லாம் இருக்காங்களோ தெரிஞ்ச முகங்கள் எல்லாருமே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. திமுகவை பொறுத்தவரை முதலமைச்சர் போகலை, துணை முதல்வர் போகலை, முக்கியமான பெரிய மந்திரிகள்லாம் யாருமே போகலை களத்துக்கு. ஒரு சில மந்திரி ஒரு ஒரே ஒரு மந்திரி தான் ஒருத்தர் தான் போனாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு யாருமே போகவே இல்லை. பெரிய அளவில் பிரச்சாரமும் யாரும் பண்ணவும் இல்லை. ஆனாலும் ஈரோடு மக்கள் தெளிவாக நமது வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு தான் போய் சேரணுன்றதை செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ரெண்டு விஷயந்தான். ஒன்று, திமுகவின் ஆட்சி மூலமாக கிடைத்த நன்மைகள். இரண்டாவது, பெரியார் விரோத கருத்துக்களை பேசிய சீமானின் மீது ஏற்பட்ட வெறுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட சீமான் கணக்கு முடிந்தது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கருத்துக்களையும் கமெண்டில் பதிவு செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.